போரூர் நந்தீஸ்வரர் உழவார திருப்படையினர். படை தான் அவங்க. எப்படியெல்லாம் போர் வீரர்கள் போரில் போய் சண்டை போடுறாங்களோ அந்த மாதிரி கோவிலை தூய்மை பண்ணுறதுக்கு படையாக திரண்டு வருபவர்கள் நந்தீஸ்வரர் உழவார திருப்படையினர். திரு நாகராஜன் ஐயா வழிகாட்டல்ல மிக அற்புதமாக காஞ்சிபுரத்தில் இருக்கிற பெருநகர் கிராமத்தில் பட்டு வதனாம்பிகை உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் 1000 ஆண்டுகள் பழமையான திருக்கோயில், ஜேஷ்டா தேவிக்கும் பைரவருக்கும் மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம். கண்டிப்பாக அனைவரும் சென்று வழிபட வேண்டும். இவங்க இத்திருக்கோயிலில் இந்த ஆண்டின் முதல் ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் இவங்க உழவார திருப்பணி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண்டின் முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த திருக்கோயிலில் மிக சிறப்புமாக பண்ணியிருக்கிறாங்க. எப்போதுமே இந்த குரூப்பில் சிறப்பாக பிளானிங் பண்ணுவாங்க. முதல்லையே போயெல்லாம் பார்த்துருவாங்க என்னெல்லாம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அன்னைக்குன்னு சிறப்பாக பண்ணுவாங்க. இந்த திருக்கோயிலுக்கு 3 பேருந்துகள் மூலமாக விடிய காலையில் 6 மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்பி நூற்றுக்கணக்கான அடியார்கள் சென்று சிறப்பாக வேலை பண்ணினாங்க. காலையிலேயே இவங்கெல்லாம் டிஃபன் எப்போதுமே அருமையான டிஃபன். அதே மாதிரி மதியம் அன்னம்பாளிப்பு அனைவருக்கும் நடு நடுவில் தாக சாந்தியெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. நிறைய சிவனடியார்கள் மிக உற்சாகத்தோடு பண்ணுற ஒரு குரூப்பு. அத்தனைக்கும் வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க திரு நாகராஜன் ஐயா, அவங்களுடைய துணைவியார், அப்புறம் அந்த டீமில் இருக்கிற நிறைய பேர், அது மகளிராக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சிறப்பாக பணி பண்ணுவாங்க. ஏதோ வந்தோம் போனோம் அப்படின்னு எல்லாம் கிடையாது. அருமையாக பணி பண்ணுற ஒரு குழு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை பார்க்கும் அடியார்கள் நாமளும் இந்த மாதிரி உழவாரம் பண்ண வேண்டும், பண்ணுறவங்களுக்கு நாம் உதவிகள் பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனை வர வேண்டும் அப்படின்றதுக்கான ஒரு பதிவு. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார் கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் குன்றையார் விறன்மிண்ட கடியேன். அல்லிமென் முல்லைய தரம நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே. இறை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன். ஏனாதி நாதந்த நடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன். கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாறன் என்றாத வாய்க்காய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. உண்மையாருலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினார் எரிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சுசாத்தமங்கை நீலநக்கடியேன். அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. அம்பராவரி வண்டு மனநார மலரும் மதுமலத கொன்றையான் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூத்தர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. ஆட்கொண்டவனமுலையாருமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்ட கடியேன். கார்கொண்ட கொடை கழறிச் சரிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றம் கடந்தை பொனடியேன். ஆரூரன் அம்மானு தாழே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். ஒழுக்கருவு துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். திரு திரசு கடநாதயதி பக்தர்க்கடியேன். கை தடிந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழசத்தி வரிஞ்சயர் கோனடியார்க்கும் அடியேன். மெய்யடிகள் காடவர் கோனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்லனம்பிக்கும் காரிக்கும் அடியேன். இறை கொண்ட சிந்தையான் வேலி வென்ற நின்ற சீதடுமாறன் அடியார்க்கும் அடியேன். உரை கொண்ட செம்பவளமே உலகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கழற்சிங்கனடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார்தம்பி இடங்கழிக்கும் தஞ்சை நந்தவனம் சிறு துணைதனடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூர்.